பக்திக்கு நிகர் ஏதுமில்லை. அந்த பக்தியை காக்க பரம்பொருள் எந்த ரூபத்தையும் எடுப்பார் என்பதற்கு ஒரு பிரம்மாண்டமான உதாரணமாக திகழ்வது நரசிம்ம அவதாரம். ஒரு சிறிய பாலகன் கொண்ட தளராத விசுவாசத்திற்காக மகாவிஷ்ணு ஒரு தூணிலிருந்து வெளிப்பட்டு அநீதியை அழித்த அந்த மகாத்மியம்தான் என்ன? நரசிம்மரின் கோபத்தின் காரணம் என்ன? இந்த அதிசய வரலாற்றின் ஆழமான உண்மைகளை தெரிந்து கொள்ள இந்த அரிய காணொளியை முழுமையாக காணுங்கள். தேவர்களை அச்சுறுத்தி மூவுலகையும் தன் கட்டுப்பாட்டில் வைத்திருந்த மாபெரும் அரக்கன் இரணியகசிபு. அவர் பிரம்மதேவரை நோக்கி கடும் தவம் செய்து ஒரு அரிய வரத்தை பெற்றார். மனிதனாலோ மிருகத்தாலோ இரவிலோ பகலிலோ உள்ளேயோ வெளியேயோ வானத்திலோ பூமியிலோ எந்த ஆயுதத்தாலும் தனக்கு மரணம் நேரக்கூடாது என்பதே அந்த வரம். அந்த வரத்தின் பலத்தால் அவர் தன்னையே கடவுளாக அறிவித்துக் கொண்டார். ஆனால் அவரது அரண்மனையிலேயே அவருக்கு மிகப்பெரிய சவால் காத்திருந்தது. ஆம், அவரது அன்பு மைந்தன் பாலகன் பிரகலாதன். சிறுவயதிலிருந்தே அவர் தன் தந்தையை அல்லாமல் மகாவிஷ்ணுவையே பரம்பொருளாக வழிபட்டார். நாராயணா எனும் நாமத்தை அவர் விடாமல் உச்சரித்தார். இதைக் கண்டு இரண்யகசிபுவின் கோபம் எல்லை கடந்தது. தனது மகன் என்றும் பாராமல் தந்தையே பல வழிகளில் பிரகலாதனைக் கொல்ல முயற்சி செய்தார். மலையின் உச்சியிலிருந்து தள்ளுதல், கொடிய பாம்புகளை ஏவுதல், யானைகளால் மிதிக்க செய்தல் என அனைத்து முயற்சிகளும் பலனின்றி போயின. காரணம் பாலகனின் அசைக்க முடியாத பக்தி. ஒருநாள் பொறுமையிழந்த இரண்யகசிபு பிரகலாதனிடம் நீ வணங்கும் விஷ்ணு எங்கே இருக்கிறார் என்று ஆங்காரத்துகள் கேட்டார். அதற்கு பாலகன் அவர் எங்கும் இருக்கிறார், இந்த தூணிலும் இருக்கிறார் என்று பதிலளித்தார். உடனே இரண்யகசிபு தனது கதாயுதத்தால் அந்த தூணை அடித்து நொறுக்கினார். அதே கணத்தில் அந்த தூணை பிளந்து கொண்டு மனித உடலும் சிங்க தலையும் கொண்ட நரசிம்ம பெருமான் பிரம்மாண்டமாக வெளிப்பட்டார். இரண்யகசிபுவின் வரம் முழுவதையும் பொய்யாக்கும் வகையில் நரசிம்மர் செயல்பட்டார். அவர் மனிதனும் அல்ல, மிருகமும் அல்ல. அது இரவும் அல்ல, பகலும் அல்ல. அவர் உள்ளேயும் அல்ல, வெளியேயும் அல்ல, வாசற்படியில். அவர் பூமியிலும் அல்ல, வானத்திலும் அல்ல, தன் மடியில் வைத்து எந்த ஆயுதமுமின்றி தமது கூரிய நகங்களால் இரண்யகசிபுவை கொன்று பக்தன் பிரகலாதனை காத்தார். இதுவே பக்திக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றியின் மகாத்மியம். நரசிம்மரின் இந்த அவதாரம் விஷ்ணுவின் எந்த ஒரு வரமும் தர்மத்தை மீறும் அகங்காரத்தின் முன் நிற்காது என்பதை உலகுக்கு உணர்த்தியது. நரசிம்ம அவதாரத்தின் இந்த சிறப்புமிக்க வரலாறு குறித்து உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பகிர்ந்து கொள்ளுங்கள். அடுத்த காணொளியில் வரலாற்றில் மறைந்த இரண்யகசிபுவின் தங்கை யார், அவருக்கும் நரசிம்மருக்கும் உள்ள தொடர்பு என்ன என்ற தலைப்பில் ஒரு சுவாரஸ்யமான ஆய்வு காணொளியில் சந்திப்போம். காத்திருங்கள்.